ஓம் குரு பகவானை போற்றி போற்றி. ஓம் குரு பகவானை போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான நாளில் உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்க உன் அப்பா குரு பகவான் வந்திருக்கின்றேன். என் செல்லமே, கலங்கிக் கொண்டே இருக்காதே. என் அன்பு செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையில் மிகச் சிறப்பான முடிவுகள் இன்னும் சற்று நிமிடங்களில் எடுக்கப்படும். சிறப்பான முடிவுகள் எல்லாமே சில நிமிடங்களில் தான் எடுக்கப்பட்டுள்ளது. அப்படியாகவே திடீர் திருப்பமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் சில முடிவுகள் எடுக்கப்படும். இப்போது நான் சொல்வதை கவனமாக கேட்டுக்கொண்டு வா என் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கை எந்த நொடியிலும் மாறிவிடும் என்பதை நீனே உணரத் தொடங்குவாய். இதுவரை உன் வாழ்க்கையில் நீ நடந்து கொண்ட விதங்களை சற்றே மாற்றிக்கொள். உன்னுடைய அப்பா நான் கூறுவதை உன் வாழ்க்கையில் செயல்படுத்த முயற்சி செய். எப்பொழுதும் எல்லாவற்றிற்கும் உன்னுடைய வார்த்தை ஜாலங்களை உபயோகப்படுத்தி விவாதித்து கொண்டே இருக்காதே. வாதங்களை முன்வைத்து கொண்டே இருந்தால் உறவுகளை இழந்து விடுவாய். சில நேரங்களில் மௌனமாக இருந்து கொண்டால் உறவுகளை நீ வெல்லலாம். பல நேரங்களில் மௌனமே சிறந்த பதில் என் செல்லமே, சரியான பதிலும் கூட. இப்பொழுது சொல், நீ உறவுகளை இழக்கின்றாயா அல்லது வெல்கின்றாயா? முடிவு உன்னுடைய கைகளில் உள்ளது. காலம் எல்லாவற்றிற்கும் பதில் சொல்லும் என்று மனநிலையை மாற்றி பழகிக்கொள். நிச்சயமாக கடவுளே மறந்தாலும் காலம் எல்லாவற்றிற்கும் பதில் வைத்திருக்கும். தக்க நேரத்தில் தக்க பதிலடி தந்தே தீரும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அதிசயத்தை நிகழ்த்தி நீ வாழ்ந்த வாழ்க்கையை விட சிறப்பான வாழ்க்கை வாழ நான் உன்னை ஆசிர்வதிக்கப் போகின்றேன். காரணமின்றி கஷ்டங்கள் வருவதில்லை. கஷ்டங்கள் என்றே புலம்பிக் கொண்டே இருந்தால் அந்த கஷ்டங்களில் நீ மூழ்கிவிடுவாய். அந்த கஷ்டங்களை கடந்து செல்பவனே வாழ்க்கையின் மகத்துவத்தை பெறுகின்றான். இப்பொழுது சொல், நீ கஷ்டங்களை கடந்து வரப்போகின்றாயா அல்லது மூழ்கிவிடப் போகின்றாயா? அடுத்ததாக, நான் எந்த தவறும் செய்யவில்லை, என் மீது பழி போடுகிறார்கள், என்னை பற்றி தவறாக பேசுகிறார்கள் என்று வருந்திக் கொண்டே இருக்காதே. உன்னை பற்றி நீ அறியாததையால் அவர்கள் அறிந்துவிடப் போகிறார்கள். யார் என்ன சொன்னாலும் எனக்கு உன்னை பற்றி தெரியாதா என் செல்லமே? உன்னுடைய அப்பாவான என் மனதில் மிக பெரிய மகத்தான இடத்தை பிடித்திருக்கிறாய் நீ. இதைவிட என்ன வேண்டும் உனக்கு? வீணான வார்த்தைகளை எல்லாம் உதறி தள்ளிவிடு. துன்பங்கள் சூழ்ந்து விட்டன, துயரத்தின் உச்சத்தில் இருக்கின்றேன் என்று பதறிக்கொண்டே இருக்கின்றாய். துயரத்தின் விளிம்பில் எப்பொழுதும் துன்பம் மட்டுமே தொங்கி நிற்பதில்லை. அங்கே வாழ்க்கையின் இன்னொரு தொடக்க புள்ளியும் இருக்கும்.
அங்கேதான் பலருக்கும் வாழ்க்கை ஆரம்பம் ஆகும். வாழ்க்கையில் துயரங்கள் வருவது சகஜமான ஒன்றுதான். துயரங்களை தூக்கி எறிந்துவிட்டு முன்னேற பழகு. உன்னுடைய அன்பை மதிப்பவர்களிடம் அன்பாக இரு. எந்த சூழ்நிலைகளிலும் அவர்களை விட்டு கொடுக்காதே. உன்னுடைய அன்பினை மதிக்காமல் விலகிச் சென்றவர்களை நீ ஒருபொழுதும் தேடி அலையாதே. நினைவில் கூட நினைக்காதே. நீ தேடி சென்ற அன்பு நிலைக்காது மகளே. உன்னை தேடி வரும் அன்பே என்றும் நிலையானது. சலனமற்று இரு மகனே. எல்லாம் சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பாராத சில நொடிகளில் உன்னுடைய வாழ்க்கை மாறிவிடும். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தலைகீழாக மாறிவிடும். நீ நினைத்த சந்தோஷமும் நிம்மதியும் உன்னை தேடி வரும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கான நல்ல நேரம் வரும்பொழுது நீ வெற்றி பெறுவாய் என்று சொல்லிக் கொண்டிருந்தேனே அல்லவா? இதோ அந்த நல்ல காலம் வந்துவிட்டது. என் குழந்தையே, நீ செய்யும் செயல்களின் விளைவுகள் நிழல் போல உன்னை பின்தொடர்ந்தே வந்து கொண்டு இருக்கின்றது. அதற்காகத்தான் நீ செய்த நல்ல செயல்களின் விளைவுகள் ஒரு சிலவற்றிற்கு நல்ல பலனை கொடுக்கப் போகின்றேன். நீ செய்த தவறுகளுக்கு பலனாகத்தான் வாழ்க்கையில் பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். அதற்காக தான் நீ கஷ்டப்பட்டதும் போதும், நல்லது நடக்கும் என்று காத்திருந்ததும் போதும் என்று சொல்லி உனக்கான தலையெழுத்தை மிகச் சிறப்பாக அற்புதமாக மாற்ற எழுத வந்திருக்கின்றேன். உனக்கான தலையெழுத்தை மிகச் சிறப்பாக அற்புதமாக மாற்றி எழுத வந்திருக்கின்றேன். ஒரு விஷயத்தை யார் சொல்கிறார்கள் என்பதை விட அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதுதானே முக்கியம். யார் என்ன சொன்னாலும் அவர்கள் சொல்லுகின்ற விஷயத்தின் உண்மையையும் சரியான புரிதலையும் உணர்ந்து கொள். மற்றவர்களிடம் இருக்கும் குறைகளை ஒருபோதும் பார்க்காதே. என் செல்லமே, உன்னிடம் உள்ள குறைகளை மட்டுமே நீ பார்த்தால்தான் வாழ்க்கையில் நீ வெற்றி பெற முடியும். மற்றவர்களின் குறைகளை நீ காணும் பொழுது அவர்களை குற்றம் கூறவும் குறை சொல்லவும் மட்டுமே முடியும். அதனால் உன் வாழ்க்கையில் எதுவுமே மாறப்போவதில்லை. ஆனால் உன்னிடம் உள்ள குற்றம் குறைகளை கவனித்து சரி செய்தால் வாழ்க்கையில் சுலபமாக முன்னேற்றம் அடைந்து விடுவாய் என் செல்லமே. உனக்கான நல்லது நடக்கும் என்று நான் வாக்கு கொடுத்தபடியே உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கத்தான் இப்பொழுது நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இது உன்னுடைய வாழ்க்கை. எண்ணத்தால் கூட பிறருக்கு தீங்கு செய்ய நினைக்காதே. நல்ல மனிதனாக நல்ல பிள்ளையாக நீ வாழ ஆரம்பித்து விட்டால் நானே உனக்கு துணையாக நிற்பேன். என் பார்வை உன் மீது பட்டுவிட்டது. வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இரு செல்லமே. ஒருபொழுதும் முயற்சியை கைவிடாதே. நீ செய்யும் செயல்களின் முயற்சி ஒருபொழுதும் உன்னை கைவிடாது. உன் அப்பா நான் துணை நிற்கின்றேன். வாழ்க்கையில் நல்லது மட்டுமே செய், நல்லது மட்டுமே நினை. உனக்கு நல்லதாகவே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கை உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது என்று புரிந்து கொண்டு வாழ்க்கை முன்னேற்றத்திற்கான வழியை மட்டும் தேடு.
என் செல்லமே, உன் அப்பா நான் குரு பகவான் துணையாக நிற்கின்றேன். ஓம் குரு பகவானை போற்றி போற்றி. ஓம் குரு பகவானை போற்றி போற்றி.